அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். கொடுத்த பணம் திரும்ப வர வழிபாடு என்னவென்று பார்க்கலாம். இன்று பெரும்பாலானோர் பணத்தை நம்பி கொடுத்துவிட்டு அதை எப்படி திரும்ப பெறுவது என்று தெரியாமல் விழி பிதுங்கி இருக்கிறார்கள். பணத்தை சம்பாதிப்பதே பெரும்பாடு என்றால் சம்பாதித்த பணத்தை காப்பது அதைவிட பெரும்பாலாக இருக்கிறது. பணத்தை கடனாகவோ கைமாறாகவோ வாங்கும் அனைவரும் அதை அப்படியே திருப்பி கொடுப்பது இல்லை. ஒரு சிலர் வாங்கும் பொழுது இருக்கும் நேர்மை பணத்தை திருப்பி தரும்போது இருப்பது இல்லை. இன்னும் சிலருக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் பலருக்கும் பணத்தை வாங்கி விட்டால் திரும்ப தருவதற்கான மனம் இல்லை என்பது தான் உண்மை. இப்படியான சூழ்நிலையில் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்தால் கொடுத்த பணம் திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. அது என்ன வழிபாடு, எப்படி செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். கொடுத்த பணம் திரும்ப பெற இந்த வழிபாடானது கொடுத்த பணம் மட்டுமின்றி ஒரு சில இடங்களில் நம் கைக்கு வரவேண்டிய பணம் வராமல் நிலுவையில் இருக்கும் பணம் திரும்ப பெறுவதற்கும் இந்த வழிபாடு செய்யலாம். இந்த வெள்ளிக்கிழமை தான் அன்றுதான் செய்ய வேண்டும். துர்க்கை அம்மன் வழிபாடு என்றாலே ராகு காலத்தில் தான் செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் எல்லோராலும் அந்த நேரத்தில் செய்ய முடியாதல்லவா? ஆகையால் வெள்ளிக்கிழமை காலையில் இதை செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் துர்க்கை அம்மன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அப்படி ஆலயம் செல்லும் முன்பு மூன்று எலுமிச்சம்பழத்தை கையில் வாங்கி கொண்டு செல்லுங்கள். இந்த எலுமிச்சம்பழத்தை ஆலயத்தில் அர்ச்சகரிடம் கொடுத்து அம்மன் பாதத்தில் வைத்து வணங்குங்கள். இப்படி வணங்கும் பொழுது உங்களுடைய பணம் திரும்ப கிடைக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு ஆலயத்தை சுற்றி வந்து ஆலயத்தில் சிறிது நேரம் அமர்ந்து வழிபாடு செய்யுங்கள். பிறகு ஆலயத்தில் கொடுக்கும் விபூதி குங்குமம் பிரசாதத்துடன் நீங்கள் ஆலயத்திற்கு வாங்கி கொடுத்து எலுமிச்சை பழத்தில் இருந்து இரண்டை மற்றும் திரும்ப கேட்டு வாங்கி கொள்ளுங்கள். இந்த எலுமிச்சை பழத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து ஒற்றை பூஜை அறையில் வைத்து விடுங்கள். மற்றொன்றை சாறு பிழிந்து சர்க்கரை சேர்க்காமல் வீட்டில் இருக்கும் அனைவரும் பருக வேண்டும். பூஜை அறையில் வைத்த எலுமிச்சம்பழம் நன்றாக காய்ந்தவுடன் எடுத்த கால்படாத இடத்தில் போட்டு விடுங்கள். இவ்வளவுதான் வழிபாடு. இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து வரும் பொழுது நீங்கள் கொடுத்த பணம் வரவேண்டிய பணம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் பெருகும். இந்த வழிபாட்டு முறையை தொடர்ந்து செய்து வாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை பெறலாம் என்ற தகவலுடன் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.